வணக்கம். எடை குறைக்கிறது மிகவும் கடினமான பணிதான். வாழ்க்கை முறை, உணவு முறை அல்லது வேறு ஏதேனும் காரணங்களால் எடை அதிகரித்தவுடன் அதை குறைக்க நிறைய கடின உழைப்பு தேவைப்படுது. எடை இழக்க சரியான உணவு முறை மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி தேவை. சிலர் உடற்பயிற்சி செய்வதன் மூலமும் க கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடு மேற்கொள்வதன் மூலமும் சில கிலோ மற்றும் அங்குல எடையை குறைக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து அல்லது நான்கு கிலோ எடையை குறைச்சதுக்கு அப்புறம் தங்களோட எடையை குறைக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் உடல் எடை நிலையாக குறைக்கிறது ரொம்பவும் முக்கியம். அப்படி பதினைந்து நாட்களில் ஒரு கிலோ எடை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதினைந்து நாட்களில் ஒரு கிலோ வரைக்கும் உடல் எடையை குறைக்கிறதுக்கு தினசரி காலை குறிப்பிட்ட பானங்கள் குடிக்கிறதும் அதனுடன் உடற்பயிற்சி செய்து ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதும் அவசியம். அந்த இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் சீடர் வினிகர். அதாவது தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் ஆப்பிள் சாறு வினிகர் கலந்து உட்கொள்வது விரைவான எடை இழப்புக்கு உதவி செய்யுது. ஆப்பிள் சீடர் வினிகரில் இந்த மாதிரி பல ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. கலோரிகளை வேகமாக எரிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆப்பிள் சீடர் வினிகரில் இருக்கிற முக்கிய தனிமம் அசிட்டிக் அமிலம். இது எடை அதிகரிப்பை கட்டுப்படுத்துது. அதே மாதிரி க்ரீன் டீ குடிக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. இதில் இருக்கிற கேஃபின் கூடுதல் கலோரிகளை எரிக்கிறதுக்கு ரொம்பவும் உதவி செய்யும். தினசரி க்ரீன் டீ உட்கொள்வது வளர்சிதை மாற்றத்தை வேகமாக செயல்படுத்துது. இது எடை மற்றும் கொழுப்பை குறைக்க உதவுது. குறுகிய காலத்தில் தொப்பையை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு க்ரீன் டீ மிகவும் நன்மை பயக்கும் பானம். ஒரு நாளைக்கு மூன்று கப் க்ரீன் டீ குடிக்கிறது உடல் எடையை விரைவாக குறைக்க உதவும். உங்கள் வசதிக்கேற்ப சாதாரண தேநீருக்கு பதிலாக காலையிலும் மாலையிலும் இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன்பும் க்ரீன் டீயை எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி தண்ணீர் மிக முக்கியமான விஷயம். பெண்கள் தினமும் மூன்று புள்ளி ஐந்து லிட்டர் தண்ணீரும் ஆண்கள் தினமும் நான்கு புள்ளி ஐந்து லிட்டர் தண்ணீரும் குடிக்கணும். ஒவ்வொரு நாளும் சரியான அளவு தண்ணீரை குடிக்கிறது எடை மற்றும் கொழுப்பை குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யும். தண்ணீரில் வந்து பார்த்திங்கன்னா கடல் உப்பை சேர்த்து குடிக்கிறது நம்மளோட பசியை கட்டுக்குள்ளே வச்சிருக்க உதவும். இது உங்களோட பசியை குறைத்து உணவு உட்கொள்களை குறைத்து விடும். அதனால தண்ணீரோட கொஞ்சம் கடலுப்பை சேர்த்து ஒரு நாளைக்கு இரண்டு முதல் மூன்று முறை குடிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டீடாக்ஸ் டீ குடிக்கிறது ரொம்பவும் நல்லது. கல்லீரல் நச்சு நீக்கம் அப்புறம் தொப்பை கொழுப்பை விரைவாக குறைக்கிறதுக்கு இந்த டீடாக்ஸ் டீ ரொம்பவும் உதவும். இது உடம்புல இருந்து நச்சுக்களை நீக்கி தொப்பைகளை குறைக்க உதவுது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீடாக்ஸ் டீ தயாரிக்கிறதுக்கு நம்ம வந்து செம்பருத்தி பூக்கள் உப உபயோகப்படுத்தலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி டீ எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாஸ்லி டீ எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம சங்குப்பூ அப்புறம் லெமன் டீ எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டீடாக்ஸ் டீக்கள் வந்து பார்த்திங்கன்னா எடை இழப்பை ரொம்பவுமே ஊக்குவிக்கும்.
இந்த பானங்களோட நம்ம உடற்பயிற்சியும் சேர்த்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது பதினைந்து நாட்களில் தாராளமாக ஒரு கிலோ வீதம் நம்மளால் எடையை குறைக்க முடியும். முயற்சி பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.